பாரதி சுதந்திர போராட்டத்தின் தீக்குரலாக ஒலித்தவர். அடக்குமுறையை எதிர்த்து வலிமையாக குரல் கொடுத்தவர். பெண்களின் சமத்துவ உரிமையை வலியுறுத்தியவர். இளைஞர்களின் மனங்களில் நம்பிக்கையை விதைத்தவர். இவரே மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தமிழ்நாட்டின் கவிஞனாக மட்டுமல்லாமல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முன்னோடியாகவும் அவர் வாழ்ந்தார். அவரது கவிதைகள் இன்றும் கூட இளைய தலைமுறைக்கு ஒரு தீப்பொறி போலவே விளங்குகின்றன. எளிமையான வார்த்தைகளில் ஆழமான உண்மைகளை சொன்ன அவர் தமிழின் பெருமையை உலகிற்கு எடுத்துச் சென்றார். பாரதியை பற்றி பேசுவது சுதந்திரம், சமத்துவம் மற்றும் மனித உரிமையை பற்றி பேசுவதற்கு சமமானது. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ கிளியே கண்ணம்மா. இந்த பாடலில் பாரதி ஒரு பெண்ணை அழகின் சின்னமாக மட்டுமல்ல, அன்பின் சக்தியும் கொண்டவளாக காட்டுகிறார். பாரதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு டிசம்பர் பதினொன்று அன்று துவாரங்கூர் சமஸ்தானத்தின் எட்டயபுரத்தில் பிறந்தார். அவரது தந்தை சுப்பையா ஐயர் ஒரு நீதிமான், மதிப்புமிக்கவர். தாய் லட்சுமி அன்பும் கருணையும் நிறைந்தவர். சிறு வயதில் பாரதி அபாரமான அறிவாற்றலுடன் விளங்கினார். பத்து வயதிலேயே பாடல்களை எழுதத் தொடங்கினார். பதினோராவது வயதில் எட்டயபுரம் அரண்மனையில் நடைபெற்ற கவிதை போட்டியில் பங்கேற்றார். அப்போது அவர் சொன்ன கவிதைகள் அனைவரையும் வியக்க வைத்தன. அதனால் அவருக்கு பாரதி என்னும் பட்டம் அரண்மனை ஆட்சியாளரால் வழங்கப்பட்டது. அந்த சிறுவனின் திறமை பின்னாளில் உலகையே மாற்றும் விதமாக வளர்ந்தது. பெண்களின் உரிமை குரல். பாரதி வாழ்ந்த காலம் பெண்களுக்கு மிகவும் சிக்கலான காலமாக இருந்தது. பெண்கள் கல்வி கற்கக்கூடாது என்ற பழமையான எண்ணங்கள் சமூகத்தில் வலுவாக நிலவி வந்தன. ஆனால் பாரதி துணிந்து பெண்கள் ஆண்களைப் போலவே கல்வி கற்று திகழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவரின் கவிதைகளில் பெண்கள் அழகின் உருவம் மட்டுமல்ல, வீரத்தின், அறிவின், சமத்துவத்தின் உருவமாக காட்டப்பட்டனர். அவர் தன் மனைவிக்கும் குடும்ப பெண்களுக்கும் கல்வி கற்பித்தார். பெண்கள் சமுதாய முன்னேற்றத்தில் பங்கெடுப்பதில்லை என்ற கருத்தை அவர் முற்றிலும் நிராகரித்தார். அது அக்காலத்தில் மிகப்பெரிய புரட்சி சிந்தனையாக இருந்தது. நீரின் மடந்தையர் வீடு புகுந்தால் நாட்டின் வளம் பெருகும். இதன் பொருள், கல்வி அறிவு பெற்ற பெண்கள் இல்லம் புகுந்தால் அந்த நாட்டின் வளம் பல மடங்கு உயரும் என்பதே. பாரதியின் இந்த சிந்தனை பெண்களை சமுதாய முன்னேற்றத்தின் மையமாக வைத்து பார்க்கும் பார்வையாக உருவாகியது. தேசபக்தி மற்றும் சுதந்திர போராட்டம். ஆங்கிலேய ஆட்சியின் அடக்குமுறை பாரதியாரின் இதயத்தை எரிய வைத்தது. சுதந்திரம் என்பது ஒரு கனவு அல்ல, அது அடிப்படை உரிமை என்று அவர் வலியுறுத்தினார். சுதந்திரம் வேண்டும் என்று அவர் பாடிய பாடல்கள் இளைஞர்களை போராட்டத்துக்கு தூண்டின. சுதந்திரம் வந்தால் மட்டுமே நமது தேசம் உயர்வடையும் என்ற நம்பிக்கையை அவர் மக்களின் உள்ளத்தில் விதைத்தார். பசியாலும் வறுமையாலும் தவித்தாலும் அவரது குரல் ஒருபோதும் தளரவில்லை. சுதந்திரம் வந்தால் மக்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ்வார்கள் என்ற கனவு அவர் பாடல்களின் வழியாகவே வெளிப்பட்டது.
எண்ணிய முடிதல் வேண்டும், இனிதென வாழ்தல் வேண்டும், இன்னியம் யாவும் வேண்டும், இந்தியம் உயர வேண்டும் என்ற அவரது பாடல்கள் மக்களின் மத்தியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. பாரதியின் வாழ்க்கையின் பெரும் பகுதி சுதந்திரம் என்ற சொல்லுக்காகவே போராடியது. அவர் எழுதிய ஒவ்வொரு பாடலும் சுதந்திரத்தை வலியுறுத்தியது. அடிமை இனியாது என்றார் அவர். அந்த வார்த்தை ஒவ்வொரு இந்தியனின் ரத்தத்தையும் கொதிக்க வைத்தது. அவர் பாடிய பாடல்கள் பேரணிகளிலும் சுதந்திர கூட்டங்களிலும் முழங்கின. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க கூடாது பாப்பா, நாடு சுதந்திரம் அடையும் நாளுக்கு நீயும் உழைக்க வேண்டும் பாப்பா. இது சின்ன பிள்ளைகள் கூட தேசபக்தியில் மூழ்க வைக்கும் அளவுக்கு பாரதியாரின் கவிதைகள் உண்மையில் ஒரு தீக்குச்சி போல சுதந்திர போராட்டத்தை எரிய வைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மதராஸில் நடைபெற்ற ஒரு அரசியல் நிகழ்வில் பாரதியார் மகாத்மா காந்தியை சந்தித்தார். அந்த சந்திப்பு வரலாற்றில் முக்கியமான தருணமாக இருந்தது. காந்தியின் அகிம்சை கொள்கையை பாரதி மிகவும் மதித்தார். ஆனால் அதே சமயம் சுதந்திரம் விரைவாக வர வேண்டும் என்ற அவசரம் அவரின் கவிதைகளில் தென்பட்டது. சுடரொளிதான் காணும் நாளில், சுதந்திரம் வந்து சேரும் நாளில் இனியென கூவி மகிழ்வோம். காந்தியின் அமைதியும் பாரதியின் தீக்குறளும் இவை இரண்டும் இணைந்து சுதந்திர போராட்டத்திற்கு இரட்டைச் சிறகாய் இருந்தன. பாரதியாரின் இறுதி நாட்கள் வறுமையிலும் துன்பத்திலும் மூழ்கியது. அவர் திருவல்லிக்கேணி பரமசுவாமி கோவிலில் யானைகளுக்கு உணவு கொடுத்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு நாள் அந்த யானை அவரை லேசாக தட்டியதால் அவர் தீவிரமாக காயமடைந்தார். அந்த காயங்களிலிருந்து அவர் முழுமையாக குணமடையவில்லை. வறுமையிலும் நோயிலும் தவித்த அவர் வயது முப்பத்தி ஒன்பதில் உயிரிழந்தார். மகாகவி பாரதி காலமானார் என்ற செய்தி தேசம் முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவரது கவிதைகள் சுதந்திர கனவு கண்டாலும் அவர் சுதந்திர இந்தியாவை காணவில்லை. இது ஒரு பெரிய சோகமாக வரலாற்றில் பதிவானது. பாரதி சுருங்கிய ஆயுளில் வாழ்ந்தாலும் அவர் விதைத்த விதைகள் இன்னும் வளமாக வளர்கின்றன. அவரது பாடல்கள் இன்றும் பாடப்படுகின்றன. பள்ளிகளிலும் சுதந்திர தின விழாக்களிலும் ஒலிக்கின்றன. பெண்களின் கல்வி, சமத்துவம், சாதி ஒழிப்பு, சுதந்திரம் இவை அனைத்தையும் அவர் முன்னரே குரல் கொடுத்து விட்டார். யாமறிந்த மொழிகளில் தமிழ்மொழி போல் இனியவாம் எங்கும் காணோம். அவரது குரல் எப்போதும் நம் உள்ளங்களில் ஒலிக்கிறது. பாரதியார் ஒருவரின் வாழ்க்கை முடிந்தாலும் அவரது சிந்தனை முடியவில்லை. அது ஒவ்வொரு தலைமுறைக்கும்.